Hi friends, welcome to R S D healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு bathroom cleaning tips தாங்க பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட கரையாக இருந்தாலுமே சரி நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட வந்து அன்றாடம் நம்ம தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அக்னி நட்சத்திரமும் வந்துடுச்சுங்க. நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா உடம்பு சூடு அதிகமாகிடும். அதுக்கு ஒரு சூப்பரான காலையில் நம்ம வெறும் வயிற்றில் குடிக்கிற ஒரு ட்ரிங்க் நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். அது என்னன்றது இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தாங்க நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம வைப்பர் வச்சுருப்போம் இல்லையா, இதை நான் எடுத்துக்கிறேன். அதாவது புதுசு தாங்க இது. எடுத்துகிட்டு இதை வந்து நடுவில் இது மாதிரி சென்டர் பண்ணி நான் வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எதுக்குன்னு பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது இல்லாதவங்க நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் நம்ம எப்படி தான் பருப்பு வந்து பருப்போ சாதமோ எது வச்சாலுமே நமக்கு மேலே தண்ணி நமக்கு கீழே வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ப்ரெஷர் வரும்போது மேலேருந்து தண்ணி நமக்கு கீழே கொட்டி நம்ம அடுப்பும் சரி நம்ம அந்த கவுண்டர் டாப்பும் வந்து ரொம்ப நமக்கு அழுக்காயிடும். இது மாதிரி நீங்கள் போட்டுட்டு நீங்கள் போடும்போது விசில் வந்து நமக்கு தண்ணி வெளியில் வந்தாலுமே எல்லாமே இதை இழுத்துக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, விசில் வருது, அதில் இருக்க தண்ணி நம்ம போட்ட அந்த வைப்பர் இருக்கு இல்லையா, அதில் எல்லாமே இழுத்துக்குச்சு. இது பார்த்தீங்கன்னா இதுக்குன்னே தனியாக நீங்கள் வச்சுக்கலாங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்ன தான் தண்ணி கம்மியாகவோ இல்லை அதிகமாகவோ எப்படி வச்சாலுமே நமக்கு குக்கரில் மேலே தண்ணி வந்துட்டு தாங்க இருக்குது. இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி மரத்தில் நம்ம வந்து வெஜிடபிள் கட்டர் வாங்கியிருப்போம். இது நம்ம மெயின்டைன் பண்ணாதாங்க அது நல்லாயிருக்கும். நம்ம மெயின்டைன் பண்ணல அப்படின்னும் போது நமக்கு சீக்கிரமாகவே வீணாயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இந்த உடன் கட்டரை வந்து இந்த மாதிரி எலுமிச்சை பழமும் கொஞ்சமாக வந்து நான் வந்து பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். இது மாதிரி போட்டுட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது எங்கெங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ எல்லாமே நமக்கு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இதுக்காக நீங்கள் லெமன் வந்து புதுசாக எடுக்கணும் இல்லைங்க, லெமன் கட் பண்ணி போட்ட லெமன் கூட நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சிட்டு நம்ம இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் வெயிலில் வைங்க. அப்படி இல்லை அப்படின்னும் போது நீங்கள் அடுப்பு இருக்கு இல்லையா, அடுப்புக்கு பின்பக்கமாக நம்ம இதை வந்து சாய்ச்சி வச்சிடலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் வெஜிடபிள் கட்டர் வாங்கும் போது ஒரே கட்டை இருக்கிற மாதிரி பார்த்து வாங்க. ரெண்டு கட்டை வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கிறத வாங்காதீங்க. அது என்ன ஆகுதுன்னா போக போக நமக்கு தனித்தனியாக பிரிஞ்சிருதுங்க, வேஸ்ட் ஆகிடுது. இது மாதிரி கொஞ்சம் நீங்கள் காசு அதிகமாக கொடுத்து வாங்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கும் உழைக்கும்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி அப்பளம் வாங்குவோம். இந்த அப்பளம் நமக்கு கவரில் இப்படி தான் கொடுப்பாங்க. இதை நம்ம எப்படி ரொம்ப நாளுக்கு ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஏன்னா இது அப்படியே வச்சிங்கன்னா நமக்கு பூர்ணம் பூத்துடும், இல்லைன்னா வண்டு வந்துடும். இது மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஐஸ்கிரீம் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் அந்த அப்பளத்துலேயும் கவரோட கூட வைக்கலாம். வச்சுட்டு கொஞ்சமாக வெந்தயம் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து இதில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு கவர் வேணும்னா நீங்கள் கவரோடு வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது நீங்கள் கவர்லேருந்து எடுத்துகிட்டு அந்த பாக்ஸில் நீங்கள் கொட்டிடலாம். நீங்கள் கொட்டும் போது கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நீங்கள் அதை அப்பளத்தை கொட்டி வைங்க. இதுலேயும் நான் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு மூடி வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு வண்டோ பூச்சியோ வராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுமாதிரி மேகி பேக்கெட் வந்து பெருசு வாங்கிட்டோன்னா அதாவது மேல் பாகத்தில் இருக்கிறத நம்ம எடுத்து செஞ்சுருவோம். செஞ்சுட்டு மீதியை நம்ம இதை மடித்து வைப்போம் இல்லையா, ரப்பர் பேண்ட் போட்டு வைப்போம். அதுக்கு நீங்கள் இனிமேல் இப்படி செஞ்சு பாருங்கள். கத்தியை நான் வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன். சூடு பண்ணிவிட்டு நான் எப்படி வைக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் லைட்டாக வச்சு எடுங்க. ரொம்ப நீங்கள் வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு அந்த கவர் பார்த்திங்கன்னா கிழிஞ்சிரும். லைட்டாக இப்படி வச்சு எடுக்கும் போது நமக்கு சீலான மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பாத்ரூமும் சரி கிச்சனும் சரி இந்த டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நமக்கு உப்பு கரை படிஞ்சு ரொம்ப அழுக்காக இருக்கும். அதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணலாம் வீட்லேயே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் பாத்ரூம் ஒன்று வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் ஒரு பாத்ரூம் இருந்துச்சு. அதை நம்ம க்ளீன் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நம்ம துணிக்கு து துவைக்கிற டிட்டர்ஜென்ட் லிக்விட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பவுட்ரு கூட எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, அப்புறம் ஒரு ரெண்டு பேக்கெட் ஷாம்பு பேக்கெட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு லெமனை இது மாதிரி நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா என்னோடய பாத்ரூம் வந்து ரொம்ப நமக்கு அழுக்காக இருக்கும். ஏன்னா வந்து நான் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத பாத்ரூம் அது. அதனால் ரொம்ப நமக்கு அழுக்காக இருக்கிறதால நான் உங்களுக்கு இவ்வளோ நான் வந்து இன்க்ரீடியன்ட் போடுறேன். உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையுமே கம்மி கம்மியாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா புளிச்ச தயிருங்க. நம்ம கீழே தான் தூக்கி போடுவோம், அந்த தயிர் தான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலக்கும் போதே நமக்கு என்ன நமக்கு பொங்கி வருது தெரியுதா? இதில் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு நான் வந்து ஹார்பிக் போடுறேன். ஏன்னா என்னோடய பாத்ரூமோட டைல்ஸோட கரை வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சமாக சேர்க்குறேன். நீங்கள் டைல்ஸில் ஹார்பிக் யூஸ் பண்ணாதீங்க. ஹார்பிக் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா டைல்ஸ் நமக்கு அரிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் ஹார்பிக் நீங்கள் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ நமக்கு நல்லா நிறையா நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ வாங்க நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ நமக்கு கரையும் அழுக்கும் எப்படி இருக்குது தெரியுதா உங்களுக்கு? இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் யூஸ் பண்ணாமல் அப்படியே விட்டதுனால இப்படி இருக்குங்க. இதை க்ளீன் பண்ண முடியுமான்னு தெரியல. நம்ம இந்த சொல்யூஷன் போட்டு பார்க்கலாம் எவ்வளோ நமக்கு க்ளீன் ஆகுதுன்றது ட்ரை பண்ணி பார்க்குறேன் நான். இது பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு தேய்க்கிற ஒரு இது நான் எடுத்திருக்கேன். அதாவது நீங்கள் இரும்பு நார்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் பிடிச்சி தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால இதை நான் வாங்கி வச்சுருந்தேன் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு. கையில் பார்த்திங்கன்னா நான் வந்து க்ளவுஸோ இல்லைன்னா வந்து கவர் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஹார்பிக் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால நீங்கள் க்ளவுஸு அப்படி இல்லைன்னா இது மாதிரி கவர் இருக்கு இல்லையா, நம்ம யூஸ் பண்ணுற பாலித்தீன் கவர், அதை நீங்கள் போட்டுக்கிட்டு இது மாதிரி அப்ளை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறத விட நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். நமக்கு வந்து எப்படி நமக்கு போகுதுன்றது எனக்கு தெரியல. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணி பார்க்குறேன். இது மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் வந்து நிறையவே எடுத்து நான் அப்ளை பண்ணுறேங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது இல்லையா, அதனால் அதிகமாகவே எடுத்து நான் வந்து ஃபுல்லாகவும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஏன்னா இது கறை அதிகமாக இருக்கிறதால ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும்னு சொல்லிட்டு நான் விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த டேப் இருக்கு இல்லையா, அந்த டேப்லெல்லாம் கூட நமக்கு வந்து இரும்பு கறை வந்து பிடிச்சிருக்கு. அதையும் நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது எவ்வளோ நமக்கு க்ளீன் ஆகிருக்கு. ரொம்பவும் க்ளீன் ஆகலை அப்படின்னா கூட ஓரளவுக்கு நமக்கு க்ளீனாக இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு நமக்கு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் பட்ட கரைன்றதுனால உங்களுக்கு லைட்டாக தான் போயிருக்கு. இதே மாதிரி நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நமக்கு புதுசு மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இதுக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் கத்திரி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா நமக்கு உடம்பு சூடு அதிகமாகிடும். நமக்கு லேடிஸ்லாம் வந்து கிச்சனில் நிற்கும் போது நமக்கு ஹீட் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மாதிரி பாதாம் பிசினி வந்து கடையில் விற்கோங்க, இது மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நான் நைட்டே நான் வந்து ஒரு நாலு பீஸ் எடுத்து நம்ம ஊற வச்சு வச்சிடலாம். காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஜெல்லி மாதிரி நமக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் எழுந்ததும் காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதில் இதை நீங்கள் குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உடம்பும் நமக்கு குளிர்ச்சியாகும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பாதாம் பிசினி எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். போட்டுட்டு கட்டிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்க்குறேங்க. நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா சூடான பாலை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ட்ரிங்க் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. காஃபி டீக்கு பதில் இது குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உடம்பும் நமக்கு நல்லா குளிர்ச்சியாகும். காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல காஃபி டீ குடிக்கிறதுக்கு இது மாதிரி நீங்கள் குடிச்சு பாருங்கள்.
இது பார்த்திங்கன்னா நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, அது கூட நீங்கள் இதில் வந்து ஒரு ரெண்டு சொட்டு போட்டுட்டு குடிக்கலாம். நான் சூடாக குடிக்கிறதால நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் போடல. கொஞ்சம் நீங்கள் ஜில்லுன்னு ஆகிட்ட அப்புறம், அதாவது கொஞ்சம் ஆறுன அப்புறம் நீங்கள் போட்டுட்டு குடிக்கும் போதும் இதுவும் நமக்கு வயிற்றில் இருக்க புண்ணெல்லாம் சரி பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் வந்து பாத்ரூம் க்ளீனிங் பார்த்தோம். நான் ஃபஸ்ட்டே வந்து நம்ம வீட்டில் இருக்க உப்பு கரை பிடிச்ச பக்கெட் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து எங்களை பூஜை சாமான் வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணலான்றதும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.